2025 மார்கழி முதல் நாள் வந்து கோலம் போடுறோம். வருஷம் வருஷம் வந்து மார்கழி மாதம் காலையில் வெள்ளன குளிச்சுட்டு கோலம் போட்டு வீட்டில் விளக்கு பொருத்திட்டு கோயிலுக்கு போகிறது வழக்கம். சிறு வயதுலேருந்து எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் நான் போனேன் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுகிறேன். எனக்கு வந்து ஒரு 5 வயசு இருக்கும்போது அப்பாவும் நானும் சைக்கிளில் வந்து அப்பா பின்னாடி சைக்கிளில் உட்காந்து மீனாட்சி அம்மன் கோயில் வந்து மார்கழி மாதம் காலையில் வெள்ளன நாங்கள் கிளம்பி போவோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 வயசு ஆகும்போது நாங்கள் வந்து மதுரையில் கீரைத்துறைங்கிற ஏரியாவில் இருந்தோம். அந்த ஏரியாவில் காளியம்மன் கோயில் இருந்துச்சு, காளியாத்தா கோயில். காளியாத்தா கோயிலுக்கு வந்து மார்கழி மாதம் காலையில் குளிச்சுட்டு ஏர்லி மார்னிங் போயிட்டு டெய்லி 30 நாளும் போகிறது பழக்கம். அதுக்கப்புறம் வந்து ராமநாதபுரத்தில் வந்து ஃபிசியோதெரப்பி படிக்கும்போது ராமநாதபுரம் போனதுக்கப்புறம் ராமநாதபுரத்தில் ராமநாதபுரம் அரண்மனைக்கு பேக் சைடில் இருந்த சிவன் கோயிலுக்கு வந்து ரெகுலராக போவோம். அங்கே வந்து சிவனுக்கு ஒரு சன்னிதானம், விஷ்ணுவுக்கு ஒரு சன்னிதானம் தனித்தனியாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசிலாம் சிறப்பாக நடக்கும். அங்கே போவோம் ரெகுலராக மார்கழி மாதம் காலையில். அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் வந்து லக்ஷ்மி நகரில் வந்து போரூர் லக்ஷ்மி நகரில் இருக்க சித்தி விநாயகர் கோயிலில் வந்து சித்தி விநாயகர் கோயிலுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போவோம். ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் சன்னிதானம் இருக்கும். சித்தி விநாயகர் கோயிலில் வந்து ஐயப்பன், முருகன், விநாயகர் 3 சாமிக்கு தனித்தனியாக சன்னிதானம் இருக்கும். லக்ஷ்மிக்கு தனியாக சன்னிதானம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக நாங்கள் சென்னை முகலிவாக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே இருக்க காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். அங்கே காமாட்சி அம்மன் கோயிலில் வந்து சிவனுக்கு தனியாக சன்னிதானம், விஷ்ணுவுக்கு தனியாக சன்னிதானம், ஐயப்பனுக்கு தனியாக சன்னிதானம், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயருக்கு தனியாக சன்னிதானம், அம்மனுக்கு தனியாக சன்னிதானம், அப்படி தனித்தனியாக இருக்குது. நல்லா தனித்தனியாக பெரிய பெரிய சிலை வச்சு தனித்தனியாக வந்து ஒவ்வொரு சாமிக்கும் தனித்தனி பூசாரி வந்து நல்லா அர்ச்சனை பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் போகிற கோயில்கள், மெயினாக போன கோயில்கள். அது அடுத்தபடியாக சென்னையில் ரொம்ப பிரசித்தியாக போன கோயில்கள் எதுன்னு சொல்லணும்னா திருவேற்காடு, மாங்காடு மாரியம்மன் கோயில், பெசன்ட் நகர் பீச்சில் இருக்கிற அஷ்டலட்சுமி கோயில், அங்கெல்லாம் போயிருக்கோம். சின்ன வயசில் வந்து மார்கழி மாதம் அத்தை ஊருக்கு போவோம். அப்புறம் அம்மாச்சி ஊருக்கு போவோம். அம்மாச்சி ஊருக்கு போனால் அபிராமத்தில் வந்து அங்கே இருக்க எல்லா கோயிலுக்குமே வந்து எங்கள் அம்மாச்சி வந்து எல்லா கோயில்களுக்கும் கூப்பிட்டு போயிடுவாங்க. 4-5 கோயில் இருக்கும் தனித்தனியாக. பிள்ளையார் கோயில் தனியாக, சிவன் கோயில் தனியாக, ஆஞ்சநேயர் கோயில் தனியாக, விஷ்ணு கோயில் தனியாக, எல்லா கோயிலுக்குமே போயிடுவோம். சின்ன ஊர் தான், ஆனால் கோயில் எல்லாம் தனித்தனியாக இருக்கும். நிறையா கோயில் இருக்கும். எல்லா கோயிலுக்கும் போயிடுவோம் அபிராமத்தில்.
அதுவும் சிறந்த அனுபவம். கோலம் போடுறதுல வந்து அந்த எயித்து ஸ்டாண்டர்டில் இருந்து வந்து ரங்கோலி கோலம் போட கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து ரூஃபில் இருக்கிற கோலங்கள் தான் அதோட மெயின் இன்ஸ்பிரேஷன். அதை பார்த்து பார்த்து ரங்கோலி போடணும்னு ஆசைப்பட்டு கற்றுக்கிட்டேன். மீனாட்சி அம்மன் கோயிலோட ரூஃபில் வந்து நிறைய ரங்கோலி வந்து வரைஞ்சிருப்பாங்க, பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து கற்றுக்கிட்டது. ஆனால் கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாமே வந்து இந்த மார்கழி மாதம் வர்றதுனால நாங்கள் அந்த நேரம் கேக் கோலம் வரைவோம். மினி மிக்கி மவுஸ் ரெண்டு ஹார்ட்டின் பலூன்ஸ் இதெல்லாம் வச்சுருக்க மாதிரி நியூ இயருக்கு கோலம் வரைவோம். இதெல்லாம் வந்து என்னோடய ஃபேவரட் கோலங்கள். அதுக்கப்புறம் தேர் கோலம் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்னோடய வெரி ஃபேவரட். சிவலிங்கம் இருக்கிற மாதிரி பெரிய தேர் கோலம் போடுறது என்னோடய ஃபேவரட்.